உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த விகடன் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்ட டவுட்ஸ், அதை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் கிளியர் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலி அதோட லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நேத்திக்கு மார்னிங் voting ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா? ஸோ அப்போ வந்து பார்க்கும்போது பெஸ்ட் ஆன் ஸ்க்ரீன் பேரில் வந்துட்டு வீக்காக வந்துட்டு அவங்க அதில் லிஸ்ட் அவுட்லேயே இல்லை. ஸோ ஈவினிங்க்கு மேலே தான் அவங்க வந்துட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, மார்னிங்கே நம்ம எல்லாருமே ஆர்வமாக போய் பண்ணிவிட்டு, ஸோ எல்லா கேட்டகரியுமே நம்ம பண்ணணும் அப்படிங்கிறனால ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் வந்திருப்போம். அவங்களோட அந்த பெஸ்ட் ஆக்டர் ஆக்ட்ரஸ் அதில் ரெண்டு பேரையும் வந்து விஜய் காவேரியை நம்ம கிளிக் பண்ணியிருப்போம். ஸோ மூணாவதாக வந்துட்டு அம்மா கேட்டகரியில் வந்துட்டு சாரதாமா இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்களையும் கிளிக் பண்ணியிருப்போம். ஸோ அடுத்ததாக எல்லாத்தையுமே நம்ம பண்ணாதான் அந்த ஸ்லோகன் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷனும் இருந்துச்சு. அப்போ வேறு தவிர்க்கவே முடியாத அளவுக்கு நம்ம வேறு யாருக்காவது கொடுத்துட்டு தான் நம்ம சப்மிட்டே கொடுத்துருப்போம். ஸோ இப்போ ஈவினிங்க்கு மேலே தான் ஆச்சு அப்படிங்கிறனால இப்போ மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் பண்ண ஓட்டில் வந்துட்டு அந்த ட்ரெண்டிங் பேர் அப்படிங்கிறது அவங்களுக்கு போகலை. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஓட்டிங்கில் தான் வந்துட்டு அவங்களுக்கு போகும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இந்த இந்தியன் நம்பரில் மட்டும்தான் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஏன்னா அதில் 91 அப்படிங்கிறது டிஃபால்ட்டாகவே இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம போடக்கூடிய அந்த இந்தியன் நம்பருக்கு நமக்கு ஓடிபி வந்து அதுக்கப்புறமா தான் அதில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறோம். ஸோ திரும்ப நம்ம ஓட் பண்ணணும்னு போனோம்னா அதில் வந்து பண்ண முடியல. ஸோ ஒரு நம்பருக்கு ஒரு வாட்டி தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நிறைய பேர் வந்து ஸ்ரீலங்கன் மலேசியன்லாம் வந்துட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வரைக்கும் அதுக்கான ஆப்ஷன் எதுவுமே தெரியல. ஆக்சுவலி என்ன பண்ணலான்னா, நீங்கள் அங்கேருந்து இங்கே யாராவது இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து ட்ரை பண்ணிவிட்டு ஓடிபி மட்டும் இவங்களை சொல்ல சொல்லிட்டு வேணால் நீங்கள் வந்து அந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்ம ஓட் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டிங்லேயே வந்துட்டு எக்கச்சக்கமான வீக்கா ஃபேன்ஸ் வந்துட்டு இல்லை எம்என் ஃபேன்ஸாக இருக்கட்டும், நம்ம அப்போவே வந்துட்டு நம்ம பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால தவிர்க்கவே முடியல, நம்ம வந்துட்டு வேறு பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இதில் வந்துட்டு எனக்கு தோன்றது என்ன அப்படின்னா, அந்த தடை அதை உடை பல சரித்திரம் படை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்க என்ன தடையை கொடுத்தாங்க அப்படின்னாலும் அதுக்கப்புறமா அவங்க பேர் ஆட் ஆனுச்சு அப்படின்னாலுமே அதுலேயும் வின் பண்ணி காட்டினாங்க அப்படின்னா தான் அது ஒரு பெரிய இதாகவே இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நம்ம அவங்களோட சப்போர்ட்டை கொடுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வேறு யாராவது நம்பர்லேருந்து எனக்கு தெரிஞ்சவங்க நம்பர் எல்லாத்துலேயும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி நம்ம ஓட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸுக்கு இருக்குது அப்படின்னாலும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.